சத்தியமானவர், the truth, one of the titles of Christ in the New Testament. சத்தியமானவர் யார் என்கிறதான ஒரு கேள்வி நமக்கு முன்பாக வைக்கப்படும் பொழுது, வேதத்தை நாம முழுவதுமாய் வாசித்து பார்க்கும்போது தேவன் ஒருவரே சத்தியம் உள்ளவர் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இரண்டு வார்த்தைகளை நான் உங்களுக்காய் வாசிக்க போகிறேன். யாத்திராகம புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் 6வது வசனம். கர்த்தர் அவனுக்கு முன்பாக கடந்து போகிற பொழுது அவர் கர்த்தர் கர்த்தர், இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகா தயையும் சத்தியமும் உள்ள தேவன் என்று சொல்லி தன்னை மோசேக்கு அவர் வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். உம்முடைய மகிமையை நான் பார்க்க வேண்டும், ஆண்டவரை குறித்த இன்னும் அதிக தெளிவு தனக்கு உண்டாக வேண்டும் என்று சொல்லி மோசே விரும்பின பொழுது கர்த்தர் அவனோடு கூட பேசின வார்த்தை, தன்னை அவனுக்கு கொஞ்சம் வெளிப்படுத்தி காண்பித்ததான காரியத்தை நம்ம யாத்திரா 34ஆம் அதிகாரத்துல வாசிக்க முடியும். அதுல இந்த கர்த்தர் அவரை குறித்து அவர் சொல்லுகிறதான சாட்சி அல்லது வார்த்தை, அவர் கர்த்தர், இரக்கமும் கிருபையும் தயவும் சாந்தமும் மகாதயையும் முக்கியமாக சத்தியம் உள்ள தேவன் என்று சொல்லி தன்னை சத்தியம் உள்ளவர் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். உபாகமம் 32ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலே வாசிக்கிறோம். அவர் கன்மலை, அவர் கிரியை உத்தமமானது, அவர் வழிகளெல்லாம் நியாயம், அவர் நியாயக்கேடில்லாத சத்தியமுள்ள தேவன், அவர் நீதியும் செம்மையுமானவர் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற நம்முடைய சிருஷ்டிகராகிய தேவன், நம்முடைய என்று சொல்வதை காட்டிலும் எல்லாருடைய தேவனுமாய் இருக்கிறவர், எல்லாரையும் சிருஷ்டித்தவர், எல்லாவற்றையும் சிருஷ்டித்தவரை குறித்து சத்தியமுள்ள தேவன் என்று சொல்லி அந்த வார்த்தை சொல்லுகிறது. அப்படியானால் வேதத்திலே காணப்படுகிற, வேதம் அறிமுகப்படுத்துகிற, நமக்கு சொல்லிக் கொடுக்கிறதான, அறிவிக்கிறதான தேவன் ஒருவர் சத்தியம் உள்ளவர் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள முடியும். வேதம் இவரை குறித்து கொடுக்கிற சாட்சிகளை நாம் இந்த நாளில பார்க்க போகிறோம். வேதம் என்ன சாட்சி இவரை குறித்து கொடுக்கிறது அல்லது அறிவிக்கிறது என்று சொல்லி பார்க்கும் பொழுது, ஏசாயா 43ஆம் அதிகாரம் 10, 11, 12வது வசனங்களில இந்த தேவன் பேசுகிறார். நானே அவர் என்று நீங்கள் உணர்ந்து என்னை அறிந்து விசுவாசிக்கும்படிக்கு நீங்களும் நான் தெரிந்து கொண்ட என் தாசனும் எனக்கு சாட்சிகளாய் இருக்கிறீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு முன் ஏற்பட்ட தேவன் இல்லை, எனக்கு பின் இருப்பதும் இல்லை. நான் நானே கர்த்தர், என்னை அல்லாமல் இரட்சகர் இல்லை. நானே அறிவித்து ரட்சித்து விளங்க பண்ணினேன். உங்களில் இப்படி செய்யத்தக்க அந்நிய தேவன் இல்லை. நானே தேவன் என்பதற்கு நீங்கள் எனக்கு சாட்சிகள் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அவர் தன்னை குறித்து சொல்லுகிற சாட்சி என்னவென்று சொன்னால், அவர் கர்த்தர் என்றும் அவரை நாம அறிந்து உணர்ந்து விசுவாசிக்க வேண்டும் என்றும், அவருடைய தாசனும் அவரை தேடுகிற விசுவாசிக்கிறதான மனிதர்களும் விசுவாசிகளும் அவருக்கு சாட்சியாயிருப்பார்கள், அல்லது அவரை குறித்த சாட்சியை அவர்கள் பகிர்ந்து கொள்ளுவார்கள் என்று சொல்லி இந்த வார்த்தை சொல்லுகிறது. மாத்திரமல்ல, அவரை அன்றி வேறு இரட்சகர் இல்லை, அவருக்கு முன் தேவன் இல்லை, அவருக்கு பின் தேவன் இல்லை என்கிறதை பார்த்தீங்கன்னா சாட்சியாக அறிவிக்க வேண்டும். இதற்கு நீங்கள் சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று சொல்லி அந்த வார்த்தை சொல்லுகிறது. மாத்திரமல்ல, ஏசாயா 44:8 வாசிக்கிறோம், நீங்கள் கலங்காமலும் பயப்படாமலும் இருங்கள், அக்காலம் முதற்கொண்டு நான் அதை உனக்கு விளங்க பண்ணினதும் முன்னறிவித்ததும் இல்லையோ, இதற்கு நீங்களே என் சாட்சிகள். வாசிக்கிற கேட்கிற உண்மையாய் தேவனை தேடுகிறவர்களை பார்த்து இந்த வார்த்தை பேசுகிறது, இதற்கு நீங்களே என் சாட்சிகள், என்னை தவிர தேவனுண்டோ, வேறொரு கண்மலையும் இல்லையே, ஒருவனையும் அறியேன். இந்த பேசுகிற இவரை அன்றி வேறொரு தேவன் இல்லை என்பதற்கு இந்த வேதத்தை உண்மையாக விசுவாசிக்கிற மனிதர்கள் சாட்சியாயிருப்பார்கள், இந்த தேவனுக்கு சாட்சியாயிருப்பார்கள், வேறொரு தேவன் இல்லை என்பதற்கு சாட்சியாயிருப்பார்கள் என்று அவர் அறிவிக்கிறார். தாசன் என்கிற வார்த்தையை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு தியான வேளையில நான் அதை குறித்து பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அப்ப தாசன் என்பவரும் இந்த இடத்துல வாசிக்கிறோம். ஏசாயா 43ஆம் அதிகாரத்துல தாசனும் வேதத்தை வாசித்து விசுவாசிக்கிறவர்களும் இந்த தேவனுக்கு சாட்சிகளாயிருப்பார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது அல்லவா? அப்ப தாசன் என்பவரும் சத்தியத்தை விசுவாசிக்கிறவர்களும் அந்நாள் முதற்கொண்டு இந்நாள் மட்டுமாக இந்த வேதத்தை யாரெல்லாம் வாசிக்கிறாங்களோ, யாரிடத்தெல்லாம் ஆண்டவர் பேசி இருக்கிறாரோ அவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பேசின இந்த தேவனுக்கு சாட்சியா இருப்பார்கள். அவரை அன்றி வேற தேவன் இல்லை என்று அறிவிப்பார்கள். தாசன் என்பவரும் அப்படியாக அறிவிப்பார், சாட்சி கொடுப்பார் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. இந்த தாசன் என்பவர் இந்த சத்தியம் உள்ளவரை குறித்து என்ன சாட்சி கொடுத்தார் என்று பார்க்க போகிறோம். ஏனென்று சொன்னால் தாசன் என்ப வார்த்தை இயேசு Christ வை குறிக்கிறது. தாசன் என்று சொன்னால் சர்வன்ட், வேலையாள், ஊழியக்காரன் என்று சொல்லி அர்த்தம். ஆண்டவராகிய இயேசு Christ தாசன் என்று சொல்லி அவர் தன்னை குறித்தே சொல்லி இருக்கிறார். அந்த வார்த்தையை நம்ம வாசிப்போம். இவர் என்ன சாட்சி கொடுத்தார், இந்த சத்தியம் உள்ளவரை குறித்து என்ன சாட்சி கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கலாம். யாருக்குமே ஒரு சந்தேகம் இல்லை, ஆண்டவராகிய இயேசு Christ வை தாசன் என்று வேதம் சொல்லுகிறது, தாசன் என்றும் வேதம் சொல்லுகிறது என்று நாம் அறிந்திருக்கிறோம். மத்தேயு 20ஆம் அதிகாரம் 28வது வசனத்திலே வாசிக்கிறோம், அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார். எஜமானாக காணப்படுகிறவர் தன்னை தாசன் என்றும் சொல்லுகிறார். அப்ப அவர் சொல்லும் பொழுது, நான் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யும்படி வந்திருக்கிறேன், தாசனாக வெளிப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிற வார்த்தை மத்தேயு 20:28 எழுதப்பட்டிருக்கிறது. யோவான் 18ஆம் அதிகாரம் 37வது வசனத்துல இப்படி வாசிக்கிறோம். அப்பொழுது பிலாத்து அவரை நோக்கி, அப்படியானால் நீ ராஜாவோ என்றான். இயேசு பிரதியுத்தரமாக, நீ சொல்லுகிறபடி நான் ராஜாதான். சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் பிறந்தேன், இதற்காகவே இந்த உலகத்தில் வந்தேன். சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்கிறான் என்றார். ஆண்டவராகிய இயேசு Christ இந்த பூமியில வந்ததான ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தை அவர் சொல்லுகிறார். பிசாசின் கிரியை அழிக்கிறதற்கு வெளிப்பட்டார், நமக்கு ரட்சிப்பை கொடுப்பதற்கு, நித்திய ஜீவனை கொடுப்பதற்கு, மரணத்தை ஜெயமாக விழுங்குவதற்கு. ஏனென்று சொன்னால் நாம விழுங்க வேண்டும், ஒரு நாள் இந்த மரணத்தை ஜெயமாக விழுங்க வேண்டும். அப்ப அவர் முதற் பேரானவராக அவர் மரணத்திலிருந்து எழும்ப வேண்டும். இப்படி பல காரியங்கள் காணப்பட்டாலும் அல்டிமேட்லி நித்திய ஜீவன் நமக்கு அவசியம் என்பதனால அவர் வெளிப்பட்டார். இந்த வசனம் சொல்லுகிறது, அவர் சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க வந்தார் என்று சொல்லுகிறார். அப்ப அந்த தேவனை குறித்து நமக்கு சொல்ல வேண்டியவர் அவர்தான். அவரை அன்றி வேற யாருமே அந்த தேவனை குறித்து நமக்கு சொல்ல முடியாது. ஏசாயா 43ஆம் அதிகாரத்துல, அவருக்கு முன் ஏற்பட்ட தேவன் இல்லை, அதற்கு பின் தேவன் இல்லை, நான் நானே கர்த்தர், என்னை அல்லாமல் இரட்சகர் இல்லை என்று சொன்னார் அல்லவா? தாசனாக வெளிப்பட்டு அதே காரியத்தை அவர் சொல்லுகிறார், செய்கிறார், ரட்சிப்பை நமக்கு உண்டு பண்ணுகிறார். ஆனால் ஜனங்களால இந்த தாசன் என்பவர் வேறொருவராக பார்க்கப்படுகிறார், வேறொரு இயேசுவாக பார்க்கப்படுகிறார். ஆண்டவர் சொல்லுகிறார் திரும்பவும், அவரை குறித்தும் பிதாவை குறித்தும் என்ன சாட்சி தெரியுமா? நானே அவர், அவர்தான் உங்களுக்காக வந்திருக்கிறார், வந்திருக்கிற நான் தான் அவர் என்று சொல்லி நீங்கள் விசுவாசிக்கவில்லை என்றால், விசுவாசிக்க கூடாதிருந்தால் உங்களுக்கு பாவ மன்னிப்பு உண்டாக முடியாது. நீங்கள் யார் மீதோ எதன் மீதோ உங்களுடைய விசுவாசத்தை வைக்கிறீர்கள் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு Christ அன்றைக்கு கேட்ட யூதர்களிடம் சொன்னார். இந்த வார்த்தை இன்னும் வேதத்தில் எழுதப்பட்டுதான் இருக்கிறது. இன்னைக்கு வாசிக்கிற நமக்கும் அதே காரியம்தான்.